சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் நாட்டு நல பணித்திட்ட அமைப்பு சார்பில் சமூக ஊடக சவால்களை எதிர்கொள்வது குறித்து மூன்று நாள் மாநில அளவிலான பயிற்சி பட்டறையில் பங்கேற்று வெற்றி பெற்ற நாட்டு நல பணித்திட்ட மாணவ மாணவிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலர் பிரதீப் யாதவ் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா மற்றும் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் மேகநாத ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மூன்று நாட்கள் சமூக ஊடக சவால்கள் குறித்தான மாநில அளவிலான பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்ட மாணவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதாவது: இந்த சமூக ஊடக சவால்கள் குறித்தான பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனது பள்ளி மற்றும் கல்லூரி காலங்கள் தான் நினைவிற்கு வருகிறது. பள்ளியில் என்சிசியில் சேர வேண்டும் என விண்ணப்பித்தேன். ஆனால் என்னை ரிஜெக்ட் செய்தார்கள். அதனால் வேறு வழியில்லாமல் என்எஸ்எஸ்ஸில் சேர்ந்தேன். என்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்ற நான் தான் இன்று தமிழகத்தின் துணை முதலமைச்சராக மக்கள் பணியில் இருக்கிறேன். என்னுடைய மக்கள் பணிக்கு தொடக்கமாக என்எஸ்எஸ் இருந்தது. இன்றைய இளம் தலைமுறையினர் செல்போன், சமூக வலைதளத்திலே உள்ளனர். ஆனால் நீங்கள் எல்லாம் என்எஸ்எஸ் சேர்ந்து மக்களுக்கு சேவை செய்து வருகிறீர்கள். உங்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். பேரிடர் காலங்களில் உயிரை பணயம் வைத்து மக்களை காக்கும் என்எஸ்எஸ் மாணவர்களுக்கு வருடாந்திர ஊக்கத்தொகை ஐம்பது லட்சத்தில் இருந்து ஒரு கோடியாக உயர்த்தி வழங்க உள்ளோம். டெல்லியில் நடைபெறும் குடியரசு விழாவில் பங்கேற்க செல்லும் என்எஸ்எஸ் மாணவர்கள் கடந்த காலத்தில் ரயில் மூலமாக சென்றனர். ஆனால் தற்போது விமானம் மூலமாக அவர்கள் டெல்லி செல்கிறார்கள். என்எஸ்எஸ் பல பயிற்சிகள் வழங்கப்பட்டு வந்தாலும் இன்றைய பயிற்சி முக்கியமானது. சமூக வலைதளங்களில் இன்றைய தினம் அதிக பொய் செய்திகளும் வதந்திகளும் பரப்பி வருகிறார்கள். உண்மை எவ்வளவு வேகமாக செல்கிறதோ பொய் செய்தி மூன்று மடங்கு வேகமாக செல்கிறது. இந்தியாவில் உள்ள பாசிச கும்பல் பொய் செய்திகளை பரப்புவதை அடிப்படை கொள்கையாக கொண்டு முழு நேர வேலையாக செய்து கொண்டுள்ளனர். பொய் செய்தி மூலம் மக்களை குழப்ப வேண்டும், அவர்களை மழுங்கடிக்க வேண்டும். அதை நோக்கமாக வைத்து கட்டுக்கதைகளை பரப்பி வருகிறார்கள். வதந்திகளில் இரண்டு வகையுண்டு. அதில் மிஸ் இன்ஃபர்மேஷன் மற்றும் டிஸ் இன்ஃபர்மேஷன் ஆகும். மிஸ் இன்ஃபர்மேஷன் என்பது எந்தவித உள்நோக்கமும் இல்லாமல் பரவுகின்ற செய்திகள். ஆனால் டிஸ் இன்ஃபர்மேஷன் என்பது திட்டமிட்டு ஒரு உள்நோக்கத்தோடு பரப்பப்படுகின்ற அந்த பொய் செய்தி. டிஸ் இன்ஃபர்மேஷன் விட டிசைன் ப்ரமோஷன் மிக மிக ஆபத்தானது என்று கூறினார். வட மாநிலங்களில் பீப் சாப்பிடுபவர்களை தாக்கப்படுகிறார்கள் என்ற வதந்தி பரவியது. வட மாநிலத்தவர்களை தமிழகத்தில் தாக்குவது போன்று காணொலி வேகமாக பரவியது. உடனே வட மாநிலங்களில் உள்ள உயர் அதிகாரிகளை தமிழகத்திற்கு வரவைத்து உண்மை நிலவரத்தை முதலமைச்சர் ஆராய செய்தார். அவர்கள் பாதுகாப்பாக உள்ளனர் என்பதை முதலமைச்சர் உறுதி செய்தார். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது, பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கிடையாது. அப்படி ஒன்று இருந்ததால் அதனை அழிக்க வேண்டும் என நான் பேசினேன். அதையும் திரித்து இனப்படுகொலை தூண்டுவதாக என்மேல் பொய் செய்தி பரப்பினார்கள். என் பேச்சை திரித்து நான் சொல்லாத விஷயத்தை கூறி ஒரு கும்பல் நாடு முழுவதும் வதந்தியை பரப்பினார்கள். இந்த விவகாரத்தில் எனது தலையை சீவுபவர்களுக்கு பத்து லட்சம் தருகிறேன் என ஒரு சாமியார் கூறினார். இன்னொரு சாமியார் போட்டி போட்டுக் கொண்டு உதயநிதி தலையை சீவுபவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் தருகிறேன் என தனது தலைக்கு விலை பேசினார்கள். மேலும் உடனே மன்னிப்பு கோர சொன்னார்கள். மன்னிப்பு கூற மாட்டேன், யாரை வேண்டுமானாலும் பார்த்துக் கொள்ளுங்கள், எந்த நீதிமன்றம் வேண்டுமானாலும் சென்று கொள்ளுங்கள், நான் அதனை சந்திக்க தயாராக உள்ளேன் எனவும் நான் பேசினது தவறு இல்லை எனவும் தெரிவித்தேன். மற்ற மாநிலங்கள் போலவே தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு மாணவர்கள் நீங்கள் சாட்சி என கூறினார். தமிழ்நாடு தந்தை பெரியாருடைய மண் எனவும் பெரியார் என்ன கூறியிருக்கிறார், ஒரு விஷயத்தை யார் கூறினாலும் நானே கூறினாலும் அதை நம்பாதே என கூறிய ஒரே தலைவர் பெரியார் தான் எனவும், தலைவர்கள் பொதுவாக பொய்யான விஷயத்தை சொல்லி அதை நம்ப வேண்டும் என கூறுவார்கள். ஆனால் பெரியார் பொய்யான விஷயத்தை யார் கூறினாலும் நானே கூறினாலும் நம்ப வேண்டாம் என கூறிய ஒரே தலைவர் பெரியார் தான். உனது பகுத்தறிவுக்கு புத்திக்கும் எது சரிப்படுகிறதோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் ஏன் எதற்கு என்று எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும் என பெரியார் கூறியுள்ளார். அந்த வழியில் வதந்தி செய்திகளை மக்களுக்கு மாணவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக இந்த பயிற்சி வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் உண்மை சரிபார்க்கும் குழுவினர் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். அதனால் போலி செய்தி பரப்பக்கூடிய கும்பல் பதற்றமடைந்துள்ளது. கடந்த ஆண்டை விட போலி செய்தி பரவுவது குறைந்து வருகிறது. அதை அடியோடு நிப்பாட்ட வேண்டும் என தெரிவித்தார். தமிழ்நாடு உண்மை சரிபார்ப்பு குழுவிற்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். பொய் செய்தியை எப்படி கையாள வேண்டும் என்பது குறித்து மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாணவர்களுக்கு இந்த பயிற்சி என்பது வழங்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளத்தில் வருவதில் எது ரீல் எது ரியல் என்பதை நீங்கள் தான் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். களத்தில் நின்று மாணவர்கள் வாரியன்ஸாக செயலாற்ற வேண்டும் எனவும், பொய்கள் வீழட்டும் உண்மை ஓங்கட்டும், பொய் செய்தி அற்ற சமூகத்தை ஆக்குவோம் என தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.